கடவுள் ஆன்மீக கதைகள். மலை உச்சியில் அமர்ந்திருந்தார் கடவுள். வெறுங்கையோடு பார்க்க போகாதே, ஏதாவது கொண்டு போ என்றார்கள். குசேலனின் அவள் போல் இருந்ததை முடிந்து கொண்டு கிளம்பினேன். மலைத்து நின்றேன் மலையடிவாரத்தில். ரொம்ப உயரம் போலவே, ஏற முடியுமா என்னால்? மலையைச் சுற்றிலும் பல அமைதியான வழி, ஆழ்ந்த தியானத்தின் வழி, சாஸ்திர வழி, சம்பிரதாய வழி, மந்திர வழி, தந்திர வழி, கட்டண வழி, கடின வழி, சுலப வழி, குறுக்கு வழி, துரித வழி, சிபாரிசு வழி, பொது வழி, பழைய வழி, புதிய வழி, இன்னும் இன்னும் கணக்கில் அடங்கா. அடே அப்பா, எத்தனை வழிகள்! ஒவ்வொன்றிலும் ஒரு வழிகாட்டி. கண்டுகொள்ளவில்லை சில வழிகாட்டிகள். என் வழியில் ஏற உனக்கு தகுதியில்லை ஒதுக்கினர் சிலர். நான் கூட்டி போகிறேன் வா, கட்டணம் தேவையில்லை, என் வழியில் ஏறினால் போதும். எத்தனை பேர் என் வழியில் ஏறினார் என கணக்கு காட்ட வேண்டும் எனக்கு என கையை பிடித்து இழுத்தனர் சிலர். மேலே ஏறும் சிரமம் உனக்கு வேண்டாம், உனக்கு பதில் நான் போகிறேன், கட்டணம் மட்டும் செலுத்து என்றனர் சிலர். பார்க்கணும் அவ்வளவுதானே, இங்கே இருந்தே காட்டுகிறேன் பார், அது போதும். அதெல்லாம் நாங்கள் மட்டும்தான் ஏற முடியும். ஆணவ அதிகாரத்துடன் சிலர். அங்கேயெல்லாம் உன்னால் போக முடியாது, உன்னால் ஏறவும் முடியாது, சரியான தூரம், திரும்பி போ திரும்பி போ, அவரை என்னத்துக்கு நீ பார்க்கணும், பார்த்து என்ன ஆக போகுது உனக்கு என அதைரியப்படுத்தினர் சிலர். உண்மையில் நீ பார்க்கும் தூரம் இல்லை, ஏறினா ஏறிக்கிட்டே போகணும், அது ஒரு ப வழிபாதை. ஒரு முறை ஏற ஆரம்பித்தோம்னா திரும்பவே முடியாது, அப்படியே போக வேண்டியது தான் பயமுறுத்தினர் சிலர். சாமியாவது பூதமாவது, அது வெறும் கல், அங்கே ஒன்றுமே கிடையாது, அது வெட்டி வேலை, போய் பொழைக்கிற வழியை பாரு, போ போ, பாதையை அடைத்து வைத்தனர் சிலர். அதாவது பகுத்தறிவு பேசினர் சிலர். என்ன செய்வது? ஏறுவதா திரும்பி போவதா? குழம்பி நின்ற என்னிடம் கை நீட்டியது ஒரு பசித்த வயிறு. கடவுளுக்கென்று கொண்டு வந்ததை அந்த கையில் வைத்தேன். மவராசனாய் இருக்கணும் ஐயா. வாழ்த்திய முகத்தினை பார்த்தேன். நன்றியுடன் என்னை நோக்கிய அந்த பூஞ்சடைந்த கண்களிலிருந்து புன்னகைத்தார் கடவுள். இங்கே என்ன செய்கிறீங்க? நான் இங்கே தானே இருக்கேன். அப்போ அங்கே இருக்கிறது யாரு? மலை உச்சியை நோக்கி கை நீட்டினேன். ம், அங்கேயும் இருக்கேன். எங்கேயும் இருப்பவன் அல்லவா நான்? இங்கே என்னை காண முடியாதவர் அங்கே வருகிறார்கள் சிரமப்பட்டு. ஆனால் திணறினேன். இது உமது உருவமல்லவே?
அதுவும் எனது உருவம் அல்லவே. எனக்கென்று தனி உருவம் இல்லை. நீ என்னை எதில் காண்கிறாயோ அது நானாவேன். அப்படின்னா? வாழ்த்திய கண்களில் உனக்கு தெரிபவனும் நானே. பசித்த வயிற்றோடு கை நீட்டியவன் உணவளித்த உன் கண்களில் காண்பதும் என்னையே. தருபவனும் நானே, பெறுபவனும் நானே. நான் எங்கும் எதிலும் இருக்கிறேன். என் தரிசனம் பெற கண் தேவையில்லை, மனதுதான் வேண்டும். அப்போ உன்னை பார்க்க மலை ஏற வேண்டாம் அப்படின்றியா? குழப்பத்துடன் கேட்டேன். தாராளமாக ஏறி வா, அது உன் விருப்பம். அங்கும் நான் இருக்கிறேன் என்றேனே, அங்கு வந்தாலும் என்னை பார்க்கலாம். கடவுளே, விழித்தேன். எனக்கு புரியவில்லை. புரிந்து கொள்வது அவ்வளவு கடினம் அல்ல. உனக்காக மட்டும் நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலையேறி உச்சிக்கு வர வேண்டும். பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாய் என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய். புன்னகைத்தார் கடவுள்.